சாயங்காலம் 4:20க்கு வருது. 31 மணி நேரம் 50 நிமிஷம் travel time. 12577 Bagmati express Tuesday செவ்வாய்க்கிழமை மட்டும் 23:50க்கு முகல் சராயில் கிளம்புது. 23:50 அப்படின்னா 11:50க்கு, 11:50க்கு முகல் சராயிலேருந்து கிளம்பி பெரம்பூருக்கு 10:15க்கு வருது. சென்னை பெரம்பூருக்கு 10:15, ஒன்றரை நாள் கழிச்சு, அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் அப்படி வச்சுக்கங்களேன். 22351 PPTA SMVP express வாரத்தில் ஒரே நாள் ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை முகல் சராய் 23:50க்கு கிளம்பி பெரம்பலூருக்கு ஒன்றரை நாள் கழிச்சு 10:15க்கு பெரம்பூர் வருது. 22353 தேர்ஸ்டே மட்டும் வியாழக்கிழமை மட்டும் 23:50 முகல் சராயில் கிளம்புது. சென்னை பெரம்பூருக்கு 10:15க்கு வருகிறது. 34 மணி நேரம் 34 மணி நேரம் 25 நிமிஷம். 03259 TNR SMVP special Mughal சராயில் வந்து 18 மணி சாயங்காலம் 6 மணிக்கு கிளம்புது. ஒரே நாள் டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை 6 மணிக்கு கிளம்பி ஒன்றரை நாள் கழித்து அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் காலையில் 7:55க்கு பெரம்பூர் வருது. ஸோ இதே வந்து வாரணாசிலேருந்து சென்னைக்கு வரக்கூடிய ட்ரெயின் எவ்வளோ ரூபா அப்படின்னு பார்ப்போமா? எவ்வளோ ரூபா, டிக்கெட் என்ன அப்படின்னு பார்ப்போம். பார்க்கலாமா? பார்க்கலாம். வாரணாசிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு எவ்வளோ ரூபா அப்படின்னா ஸ்லீப்பருக்கு வந்து 835 ரூபா. ஸ்லீப்பருக்கு வந்து 835 ரூபா. 3A 2165 ரூபா இந்த வண்டியில். இன்னொரு வண்டியில் ஸ்லீப்பருக்கு 1010 ரூபா, 3A வந்து 2530 ரூபா. இன்னொரு ட்ரெயினில் வந்து ஸ்லீப்பர் கிளாஸ் 1010 ரூபா, தேர்டு ஏசி 2530 ரூபா, செகண்ட் ஏசி 3530 ரூபா. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ட்ரெயினுக்கும் ரேட் வந்து கூட குறைச்சி வரும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். அதனால் நீங்கள் முதலே ரிசர்வ் பண்ணிடணும். குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னுக்கு ரிசர்வேஷன் ஆரம்பிக்கும்.